என்ன 4 மணிக்கெல்லாம் எழுந்து வேலை பார்ப்பேன், இன்றைக்கி லேட்டாக ஆகிட்டேன்.
இன்னைக்கு லீவு நான்.
லீவா?
ஆமாம், பசங்களுக்கு ஸ்கூல் இல்லாதனால லீவு, லேட்டாக எழுந்து.
ஜானி ஜானி, டேய் இங்கே பாரு, என்ன பார்க்குற? எலி என்ன வருதுன்னு பார்க்குறியா? நல்லா இன்றைக்கி தண்ணி விளையாட வந்துச்சு.
தண்ணி எல்லாம் இன்னைக்கு வேலை வேலையா.
ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுன்றதுனால விளையாட வருதோ?
ஆமாம், தண்ணி வேலையா 6:30 மணிக்கு தான் வரும் தண்ணி. ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டேவாக இருக்கும். இன்னைக்கு வேலையாக இருந்தது. இதுக்கப்புறம் தண்ணி வேலையாகவே விட்டுருவாங்க.
அப்படியா?
ஆமாம்.
ஜானி ஜானி வாடா. தண்ணி குடிக்கிறமா?
மணி ஆகுதா? எப்படி எடுத்து வச்சு போறாங்க? ஆள் இருக்கிறத கண்ணு தெரியல அவனுக்கு. அப்படி ஜானிக்கும் சாந்தலிக்கும் வந்து பெருக்கும் போகிறதான் எடுத்துட்டு வந்து விடுறது.
நல்லா தள்ளுற கோட்டை கற்றுக்க. எங்கன்னா கற்றுக்குன்னு எங்கன்னா போ வண்டி எடுத்துக்கின்னு.
கற்றுக்கிட்டு போகிறதுக்காக எங்கன்னா ஓட்டின்னு போனோமா?
ஆமாம்.
சும்மாண்ணா.
என்ன இன்னைக்கு கோலம் ஒரு மாதிரி ஆகுது.
எல்லாம் உனக்கு மாதிரியாவே தெரியும். என்ன பண்ணுவ? கழனி கூட போவாத வீட்லயே உக்காந்துங்கிறல்ல, அப்படிதான் பேசுவேன்.
நீ தான் போயிட்டு இன்னைக்கு மாடெலாம் வந்து தண்ணி காமிச்சு காட்டணும்.
ஏன்பா வேலை இருக்கும்.
எனக்கு வேலை இது, நீ தான் போகணும், ஓகேவா?
நான் ஸ்கூலுக்கு அனுப்பித்தாலே மணி 8 மணிக்கு வேன் இல்லையா? அதுக்கப்புறம் நான் கழனி வேற போகணுமா?
நீ போய் வா.
உனக்கு தான் விமலா ஜாலியான வேலை.
ஏன்?
எல்லாம் நின்ன இடத்தே வருது தண்ணி, பை எல்லாம் பைப் போட்டு.
எல்லாம் பணம் தான்.
வா, போயிட்டு அங்கெல்லாம் முண்டுட்டும் வர வேலை எதுவும் இல்லை. ஜாலியாக நீ மாட்டுன்னு அப்படியே நின்ன இடத்தே இருந்து எல்லாத்தையும் பிடிச்சிக்கிற.
நின்ன இடத்துல தான் பிடிக்க முடியும், நடந்துக்கு நான் பிடிக்க முடியாது.
ஜானி பாஸ் என்னடா இது மூளை சவுண்டு கேக்குதுன்னு பார்க்குறான்.
இன்னைக்கு ஜானி உள்ளதான் இருப்பான்.
ஆமாம், வெடி வெடிப்பாங்க, ஓடுறோம்.
இல்ல அப்படி போடுறீங்க.
நல்லா பாலிஷ் பாலிஷ் போடு ஓகேவா?
பாலிஷ் பாலிஷ் போட்டாதான் நல்லா வெள்ளையா இருக்கும் தவளை.
ஆ இல்லை, இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே ஸ்கூலு.
என்ன? ஆமா,
என்ன செய்ய போகிற சாப்பாடு?
சாப்பாடு தான் வடிக்கிறேன்.
ஆஹா, பசங்களுக்கு என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? ரொம்ப நாளாக 40 நாளாக எந்த வேலையும் இல்லாமல் இருந்த, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு. அதுக்காக என்ன செய்ய போகிற?
என்ன செய்யணும்னு தெரியல. கேரட் சாதம் செய்யலான்னு பாக்குறேன்.
ம்.
கேரட் சாதம் செஞ்சா அவங்க சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல.
சைடிஷு?
சைடிஷ் எப்பயுமே முட்டை ஒன்று அவிச்சு வச்சிட போறேன், அவ்வளவுதான் இன்னைக்கு.
ஆ.
வேற எதுவும் இன்னைக்கு
மித்திரன் எதுவும் கேட்கலையா உன்னை?
என்ன இன்னும் எழுந்துக்கவே இல்லை.
அவனு 40 நாள் லீவில் தூங்குற மாதிரியே தூங்கினுக்கிறானுவா இன்னும் நீ.
அதுதான் இன்னும் எழுந்துக்கவே இல்லை. எப்பயுமே அவங்க 8 மணி தான் எழுந்துக்குவாங்க. இப்ப இன்னும் 6:15 தான் ஆகுது.
ம்.
அவங்க எங்க எழுந்துக்க போறாங்க? மித்ரனே,
வந்து ஓய் எந்திரிங்கடா, இன்னைக்கு ஸ்கூல்ரா, ஸ்கூல்ரா, இன்னைக்கு ஸ்கூல்ரா.
பசங்களை என்னமோ பண்றேன்னு ஜானி வந்து வந்து பாக்குறான் உன்னை.
வேஸ்ட்டு ஸ்கூல் இன்னைக்கு தூங்குறியா? மித்திரன் என்ன பண்ணுறான்? டேய் தம்பி, இன்னைக்கு ஸ்கூல் வா, ஸ்கூல்ரா இன்னைக்கு எழுந்திருங்கடா.
நரி ஒரு ஊழ ஒட்டி எழுந்துருடா. இன்னும் ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு ஆள் திரும்பி திரும்பி படுக்கிறாங்க.
ம். எழுப்புனா இந்த பக்கம் வராது, அந்த பக்கம் வராது, அவங்க வந்து தூங்கினுக்கிறாங்க. சரி, கொஞ்ச நேரம் தூங்குங்க, அப்புறமா வந்து எழுப்புறேன்.
சரி விடு. ஜானி உங்களுக்கு காவல், நீ அடிக்க வரேன்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கழனிக்கு தான் வந்திருக்கேன். கழனியில் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து இருக்குது. மாடுக்கெலாம் வந்து தண்ணி காட்டிட்டு அப்படியே மாற்றி கட்டிட்டு போகணும். அதுக்காக தான் வந்திருக்கேன். இது வந்து வேர்க்கடலை நம்மளுது தான். நேற்று 2 நாள் ஆகுது களை வெட்டியிருக்காங்க. காட்டுறேன் பாருங்க.
இது வந்து மாட்டுக்கு வந்து புல்லு விதைச்சிருக்கோம். ஏன்னா இப்போ வந்து எல்லாமே நடவு பண்ணிவிடுவோம். நடவு பண்ணிட்டா புல்லு இருக்காது மாட்டுக்கு. அதுக்காக வந்து தீவன புல் வந்து போட்டிருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிணறு, இதுதான் நம்ம கழனி. இப்போ கழனிக்கு வந்து நம்ம மாட்டெலாம் மாற்றி கட்டிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். விமலா வந்து சாயந்தரமாக வந்து திருப்பியும் தண்ணி காமிச்சு மாற்றி கட்டிடுவாங்க. நம்ம மாடு இதுதான். அங்கே ரெண்டு மாடு இருக்குது. அது இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு நம்ம மாடு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ADT 37 குண்டு நெல்லுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து இப்போ நம்ம ஒரு 2 ஏக்கருக்கு நாற்று விட்டுருக்கோம். தெரியுதா? இன்னும் ஒரு 10 டேஸில் பார்த்தீங்கன்னா பறித்து நட்டுருவோம். இது வந்து நம்ம மகாவும் காவேரியும். நம்ம மகா எவ்வளோ அழகாக இருக்க போகிறான்னு காட்டுறோம் பாருங்கள். வெள்ளை பொண்ணு, என்னடி என்னடி, ஹாய், என்ன பார்க்குற? பல்லு இல்லையா? எப்போ விளக்குவ?
வளர்க்க போறேன்.
ஸ்கூல் ரெடியா?
ரெடி.
ஸ்கூல்
ஃப்ரெண்ட்ஸ், கேரட் தான் சீவிட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு கேரட் சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால இப்போ கேரட் சாதம் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே. அதுவும் கேரட் சாதம் தான் இன்னைக்கு. நாளையிலேருந்து வேற வேற இன்னும் ஒன்று. அதுக்கு முன்னாடி சாதம் கசைக்க மாட்டேன், வேலைக்கு சீக்கிரமாக போயிடுவேன். இப்போ இந்த வேலையும் பார்த்துக்கணும், வேலைக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். இனிமே இது மாதிரி பண்ணுறாங்க. இன்னும் போக போக என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஜாலியாக போனோம் முத நின்று வேனே வந்துடும் பொழுது. இன்னும் கிளம்புறாங்க இப்போதான்.
அதுதான் வந்து எந்த பொருளுமே எடுத்து எடுத்து வைக்கணுங்கிறது. இப்போ ஒரு மாதம் முன்னாடி போட்ட பெல்ட்டை இன்னைக்கு தேடுறீங்க.
பெல்ட் கவனமே இல்லை, எங்கதான் எடுத்து போட்டாங்கன்னு என்னன்னு தெரியல. நானும் அதை கவனிக்கவே இல்லை.
விமலா, எங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி யாரும் சோறும் கட்டி கொடுக்கல, எதுவும் இல்லை. 12th வரைக்கும் நாங்கள் ஸ்கூலில் தான் சோறு வாங்கி சாப்பிடணும் தெரியுமா?
நாங்களே அப்படிதான்.
பெரிய பெரிய தட்டுலாம் வச்சு
12th நாங்க 5வது வரைக்கும், 6வதுல இருந்து தான் எங்களுக்கே சாப்பாடு.
தட்டு ஃபுல்லாக இப்போ அந்த டபராவில் மூடுவாங்கல்ல, அதிலே 12th படிக்கும்போது பசங்க எல்லாம் சேர்ந்து ஒன்றா வாங்கி உக்காந்து, அதான் அதில் ஒன்றா உட்காந்து வாங்கி சாப்பிடுவோமே.
ஆமா, 12th சாப்பாடு போட மாட்டாங்களே அப்பெல்லாம். 10th வரைக்கும் தான் சாப்பாடு பிடிக்காது கொஞ்சம். அது நல்லா வராது.
இன்னும் சாப்பிட்டு
பட்டு பட்டு போடுங்க, மணி ஆகுது, வேன் வந்துடும்.
என்னென்ன வேலை வைக்கிறீங்கடா என்ன டேய்?
நீ ஷூ இது வரைக்கும் போட்டுக்கிறியா?
சாக்ஸ் போட, சாக்ஸ் போட,
நான் ஷூவும் போடல, எதுவும் போடல.
அப்புறம்
சாக்ஸ் தப்பு தப்பா வருது. போட்டு ஷூ நானே போடுவேன்.
சாக்ஸே தப்பு தப்பா வருதா?
ஷூ நானே போட்டுருந்தோம். இந்த காலம் இது எடுத்துடணும்பா, அது எடுத்துடணும். இந்த டேப்பு ஃபர்ஸ்ட் எடுத்துடணும்.
ம் போடு.
ஐயோ, இது எடுத்து இதுவும் இல்லாத போயிடும்.
அது வந்துடும் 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 போடு.
என்ன வந்துடும்?
நானே போட்டு
இவங்களை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு
நேரம் ஸ்கூல் இல்லைன்னா காலையில் 7 மணிலாம் கிளம்பிட்டு இருப்பேன்.
காலையில 7 மணிக்கெல்லாம் போய் இன்னும் உனக்கு வேலையே ஆகலையே. எனக்கு நான் என்ன பண்றதுனே தெரியல. இன்னும் குழம்பு வைக்கல உனக்கு.
வேட ஓடிடுவேன்.
உனக்கு தண்ணி சோறு தான் வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல, எனக்கு போதும்.
மதியமும் அதே தான்.
பரவாயில்ல,
பரவாயில்லையா உனக்கு?
தயிர் ஊற்றி சாப்பிட்ருவேன் நான்.
பரவாயில்ல, எனக்கு நான் சாப்பிட மாட்டேனே.
அப்பா தயிர், அப்பா தயிர் பிச்சு விட பக்கமா விட்டுச்சு.
இருக்குதா?
மித்து சாப்பிட்டுங்க சீக்கிரம்னா அம்மா அதுங்காட்டி எல்லாமே சாப்பாடெலாம் கட்டிவிடும். ஓகேவா? அப்புறமா தலை வாரிக்குங்க.
சாப்பிடு மித்ரனே. சாப்பாட்டை எதுவுமே ஒண்ணு கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரியா? சாப்பிடணும். அதே மாதிரி போய் சாப்பிட்டு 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 வரது இல்லை, நல்லா படிக்கணும், சரியா?
சாப்பாடு எவ்வளோப்பா?
சாப்பாடு இதுல வச்சு மூடிடுவேன். உனக்கு அந்த மாதிரி இருக்குது,
அடி அடிலாம் வைக்கக்கூடாது. போதுமா போதுமா போதுமா.
அடியில வைக்கல. சாப்பிட்டு சாயந்தரம் வந்ததும் அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸ்லாம் கழுவி வச்சிடணும், சரியா? நான் கிளம்பி போயிட்டு வரதுக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும். ஸ்நாக்ஸ் மாம்பழமும் ஆப்பிளும் வைக்கிறேன்.
ம்
மித்ரன்து மித்ரன் கப்புக்கு ஏத்த மாதிரி மித்ரனுக்கு 2 ஆப்பிள். நிறைய சாப்பிட்டியாப்பா நீ ஆப்பிள?
ம்
சாப்பிட்டுணும், ஆனா வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரியா?
ம்.
சாப்பிடு, சரி சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. வேன் வந்துடும். வேன் வர டைம் ஆயிடுது.
அப்புறம்
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேன்றதுனால வேன் வேலையாவும் வரும்.
நான் மாம்பழம் வை மாமா.
வேன் வரும்போது வேக வேகமாக ஓடுவீங்க. நிதானமாக இப்பயே
இல்ல அப்படி இல்ல,
நான் தலையா வர டைம் நான் காட்டு.
சாப்பிட்டு கிளம்புங்க.
ஆமா இன்னும் தலை கூட வரல. பேக்ல வைக்கிறேன். இது உன் வாட்டர் கேனா? பாரு மித்ரா எல்லாத்துலயும் புதுசு புது வாட்டர் can. Lunch டால் விடு பிரகாஷ், அந்த ஸ்பூனு அதுல ஸ்பூன்ல கூட சண்டை போடுவாங்க.
இந்தா ம்
லஞ்ச் டால் எடு.
அதான் யாசுனா
உந்து தான் வைக்கிறேன்.
இதான் யாசு.
இதான் உந்தா?
அதுதான் வாங்க.
சரி சரி.
ஸ்பூனில் என்னடா இருக்குது? யார்தான் இருந்தா என்னடா?
அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க.
எனக்கு இந்த பூ தான் பிடிக்குமே, இதான் எனக்கு பெஸ்ட்.
உனக்கு அதான் பிடிக்குமா? மித்ரனே ஃபர்ஸ்ட் டே அதுவா போய் சாப்பாடுலாம் அம்மா வச்சுக்கிறேன், ஸ்நாக்ஸ் வச்சுக்கிறேன், சாப்பிட்டு தூக்கிட்டு போற, சரியா?
ம்
டிவி போடுவாங்க, பொம்மை டிவி பார்ப்பாங்க. நீ இப்பெல்லாம் பொம்மை டிவிலாம் உனக்கு போட மாட்டாங்க. ஒன்னாவது போறல.
அது இல்லாமல் 40 நாளாக விளையாடி தூங்கி களைச்சி போயிடல, அந்த மயக்கத்திலே போய் அங்கேயும் தூங்கிட்ட போகிற.
ஆமா, கூட வைக்கவே இல்ல.
சரியா?
தூக்கம் வந்து
வர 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 தூக்கம் வரும், வரக்கூடாது.
தூக்கம் வர வரும், மணி ஆகுது, சீக்கிரம் அள்ளி சாப்பிடு.
சரியா?
தூக்கமே விட மாட்டேன்.
தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்க.
தூங்க விட மாட்டாங்களா? சரி சரி, இன்னைக்கு விட்டுருவாங்க.
நான் டீச்சர்கிட்ட சொல்லி உன்னை டெய்லியும் தூங்க வைக்கிறேன்னா காலையில் போனோடனே சாப்பிட்டு படுத்துரு.
அவன் அதுக்கு நீ வீட்லயே படுக்க வச்சுக்கலாம். அவனுக்கு எதுக்கு 20,000 ஃபீஸு, வேன் ஃபீஸு, இது எல்லாம் எதுக்கு? என்னத்துக்கு அவனுக்கு? இப்படி இப்படி வடிவே தெரியல.
நல்லா தலை பட்ட மாதிரி இருந்ததுனால தலையில் வடுவே தெரியல.
ஒத்த தலை வாரி வாரி தலை வடிவே தெரியல. எப்படி வரப்போகுதுன்னே தெரியல தலை.
இப்போ தான் உனக்கு வாரத்துக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா உன் ஹைட்டுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் வந்தது இல்லை, இல்லைன்னா குனிஞ்சு குனிஞ்சு வரணும்.
இன்னும் கொஞ்சம் போனால் நான் அது பிரகஸ்தி ஹைட் ஆகிடும் போல இருக்குது. நான் குள்ளமாகவே இருப்பேன் போல. என் பிரகஸ்தி அதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இவங்களை ரெடி பண்ணி கிளம்புறதுக்குள்ள நான் ஒரு வழியாயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மித்ரன் என்ன தெரியுமா கேட்டான் லாஸ்டா, அம்மா லஞ்ச் பேக்ல வாட்டர் பாட்டில் வச்சியா? ஏன்னா புது வாட்டர் பாட்டில் இல்லை, அதனால வாட்டர் பாட்டில் வச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். இப்போ வேன் வந்துடும். வேன் வந்து இப்போ ரொம்ப லாங்கில் போயிட்டு ஏற்றணும். அதனால அங்கே போயிட்டு வீடியோலாம் எடுக்க முடியாது. அதனால இந்த வீடியோ இப்படியே முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
மித்தா போயிட்டு ஜாலியாக இன்றைக்கி 2 டேஸ் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
அப்பாவுக்கு பாய் சொல்லு. இப்போ வந்து ஆனா எதுவுமே பண்ண போறது இல்ல, மிஸ்ஸும் யாரும் வர போறது கிடையாது.
படிக்கலாம் தேவையில்ல. ஆமாம், சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? Okay, பாய்.
Okay, பாய் பாய் சொல்லு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாய் சொல்லு. ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போறேன்னு சொல்லு.
பாய்.